நாங்கள் திமிரோடு சொல்கிறோம், 234க்கு 234 தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம். 2026 தளபதி ஆட்சி அமைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு காண்பிக்கிறதுக்காக தான் 26 பொங்கலை எங்களுடைய சகோதரிகள் தாய்மார்கள் வெளியில பொங்கலிட்டு காண்பித்திருக்கிறார்கள்.
வாழ்க தமிழக வெற்றிக் கழகம்! வளர்க தளபதி விஜய்! தளபதி விஜய்! தமிழக வெற்றிக் கழகம்! தமிழக வெற்றிக் கழகம்! தமிழக வெற்றிக் கழகம்! தளபதி விஜய்! தளபதி விஜய்! தளபதி விஜய்!
தங்கைகள் தாய்மார்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் விழா கோவில்பட்டியில் தவெகவில் இணைந்த 300க்கும் மேற்பட்ட பெண்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி சார்பாக தளபதியின் தங்கைகள் தாய்மார்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் விழா இன்று தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காமராஜர் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்விற்கு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சுரேஷ் தலைமையில் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்ட தலைவர் சஜி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். முனைவர் சம்பத்குமார் உரையாற்றினார். கேத்ரினா பாண்டியன் கொள்கை விளக்க உரை ஆற்றினார். நிகழ்வில் 200 பெண்கள் உள்ளிட்ட 300 பேர் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார்கள். நிகழ்ச்சியில் முனைவர் சம்பத்குமார் பேசுகையில் தவெக தலைவர் விஜய் மற்றும் கட்சி கொள்கைகள் மீது ஈர்க்கப்பட்டு பெண்கள் கட்சியில் அதிகளவு இணைந்து வருவதாகவும் 2026இல் தவெக 234 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றார்.
அனைத்து 2026இல் அனைத்து சமணரும் இணைந்து தமிழக வெற்றிக் கழகம் வெற்றியை சூடும் என்று இதன் மூலம் காண்கிறோம். அதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி வாகை சூடுமாறு அவர்கள் கைகாட்டி கேட்டுக்கொள்கிறோம்.
நோக்கி வாகனங்கள் சென்று கொண்டிருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு. என்னடா எல்லா கூட்டத்தையும் தூத்துக்குடிக்கு கூட்டு போயிட்டா இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு தாய்மார்கள் வருவார்களா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது அந்த கூட்டம் 200 ரூபாய்க்கும் ஓசி பிரியாணிக்கும் போன கூட்டம், இது உணர்வு இருந்த கூட்டம், தளபதிக்காக வந்திருக்கக்கூடிய கூட்டம் அப்படின்னு நீங்க நிரூபிச்சிருக்கீங்க. தளபதி பாணியில சொல்லணும்னா உங்களுக்கு உயிர் வணக்கம், உயிர் வணக்கங்கள், உயிர் வணக்கங்கள். அவ்வளவு பெருமையா இருக்கு. எல்லாருமே 200 கொடுத்து கூப்பிட்டு கலைச்சு விட்டு பார்த்தாங்க. நீங்க ஏன் தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு கூட்டத்துக்கு போறீங்க, திமுக கூட்டத்துக்கு வரலாம்னு கலைச்சு பார்த்தாங்க. ஆனா என்னுடைய தாய்மார்களும் தங்கைகளும் அந்த 200 ரூபாய்க்கு மயங்கல, அந்த மிரட்டலுக்கு பணியல. இதுதான் ஆளும் வர்க்கத்திற்கு, அதிகார வர்க்கத்திற்கு இருக்கும் முதல் வரி. எங்கிட்ட கேட்டாங்க, என்ன இது நீங்க கலை நிகழ்ச்சி நடத்துறீங்களே, பரிசு கூட நடத்துறீங்களே, இது என்ன ஒரு விழா, இது அரசியல் விழா மாதிரி இல்லையே என்று சொன்னாங்க. ஆமா, ஏன்னா இது அரசியல் கிடையாது, இது ஒரு குடும்ப விழா. தளபதியுடைய குடும்பம் இது, தளபதியுடைய குடும்ப விழா.
அதுவும் எப்படி சொல்றோம்? நாங்கள் திமிரோடு சொல்றோம், 234க்கு 234 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம். 2026 தளபதி ஆட்சி அமைக்கப்படும் அப்படிங்கிறத ஒரு காண்பிக்கிறதுக்காக தான் 26 பொங்கலை என்னுடைய சகோதரிகள் தாய்மார்கள் வெளியில பொங்கலிட்டு காண்பித்திருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த வரலாற்றில், இந்த அரசியல் வரலாற்றில் கோவில்பட்டி எப்படி ஒரு முக்கியமான புள்ளி அமைந்து பார்த்தீங்களா? வெற்றி பொங்கல் இங்கதான் வச்சிருக்கிறோம். எனவே தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பொங்கல் வைங்க. 234க்கு 234.